அனைவருக்கும் வணக்கம். கல்கட்டா அருகில் தக்ஷிணேஸ்வர் காளி கோயில் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரோட வரலாறு படிச்சிருந்தா நமக்கு தெரிஞ்சிருக்கும். தக்ஷிணேஸ்வர் கோயிலேயே பல ஆண்டுகள் பணியாற்றின ராமகிருஷ்ணர் காளி தேவிய காட்சி ஸ்வரூபமா தரிசனம் பண்ணது மட்டும் இல்லாமல் ஆழமா பிரார்த்தித்து காளி தேவியை கூப்பிடும் போதெல்லாம் தேவி வந்து அவருக்கு தரிசனம் கொடுத்து ஒரு சக மனிதரை போல் உறவாடுவாங்களாம். இவர் அன்புல காளி தேவிக்கு ஊட்டி விடுவாரு அப்படின்ற கதையெல்லாம் கூட நம்ம கேள்விப்பட்டிருப்போம். முதல் தடவையா நான் தக்ஷிணேஸ்வர் காளி கோயிலுக்கு போயிருந்தது மறக்க முடியாத ஒரு அனுபவம். பெருசா எதுவும் அற்புதமா டிராமாட்டிக்கா எதுவும் நடக்கல. கோயில் தரிசனத்தை முடிச்சுட்டு அங்க பக்கத்துல கங்கை நதியில போட்ல பயணம் செஞ்சோம். பக்கத்துல இருக்க ராமகிருஷ்ண மடத்துக்கு, பேலூர் மட்டத்துக்கு போறதுக்காக. அந்த பயணத்தப்ப எனக்குள்ள ஏற்பட்ட ஒரு பேர் அமைதி, அந்த ஆழ்ந்த அமைதி தான் எனக்குள்ள மறக்க முடியாத ஒரு சம்பவம். ஒரு பரபரப்போ இல்லை பரவசமோ ஆனந்தமோ அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஆனா ஒரு ஆழ்ந்த அமைதி. பல வருடங்களா இல்லை பல ஜென்மங்களா நம்ம எதையோ ஒன்றத்தை இழந்துட்டு அதை திருப்பி நம்ம கிடைச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு உணர்வு. இந்த போட்ல பயணம் செஞ்ச அந்த நேரம் முழுக்கவே இந்த அமைதியை ரொம்ப நேரத்துக்கு நீடிச்சிட்டு இருந்துச்சு. அங்கே சுற்றி இருந்த இயற்கை, அந்த கங்கை நதியில விளையாடிட்டு இருந்த சின்ன குழந்தைங்க இன்னமும் என் கண் முன்னாடி நிற்குது. பரமஹம்ச யோகானந்தரோட ஒரு யோகியின் சுயசரிதம் புத்தகத்துல யோகானந்தர் தக்ஷிணேஸ்வர் காளி கோயிலுக்கு போயிருந்தப்போ அவருடைய அற்புதமான அனுபவத்தை பத்தி இன்னைக்கு பார்க்கலாம். யோகானந்தரோட அக்கா ரோமா அவர்களோட கணவர் சதீஷ் அவர்களுக்கு தெய்வங்கள், குருக்கள் இது மேலெல்லாம் நம்பிக்கை இருக்காது. ரோமா அவர்கள் பண்ணக்கூடிய ஆன்மீக பயிற்சியெல்லாம் பார்த்து கிண்டலும் கேலியும் செய்வார். இதனால மனசு ரொம்ப வருத்தப்பட்டு யோகானந்தர் கிட்ட சொல்லுவாங்க ரோமா அவர்கள், என் கணவரோட மனசை எப்படியாவது மாத்தி இந்த ஆன்மீக பாதையில கொண்டு வரணும், அதுக்கு நீ தான் உதவணும் அப்படின்னு யோகானந்தர் கிட்ட கேட்பாங்க. யோகானந்தர், சரி நாளைக்கு நம்ம தக்ஷிணேஸ்வரர் காளி கோயிலுக்கு போகலாம், கோயிலுக்கு மட்டும் எப்படியாவது சதீஷ் அவர்களை கூட்டிட்டு போயிட்டா போதும் அப்படின்னு சொல்லுவாரு. இங்க பிளான் பண்ணபடியே அடுத்த நாள் 3 பேரும் கோயிலுக்கு போறாங்க. சதீஷ் அவர்கள் கோயிலுக்கு வெளியில ஒரு மரத்துக்கடியில உட்காந்துருப்பாங்க. யோகானந்தர் கோயிலுக்குள்ள தியானம் செய்யறதுக்காக வருவாரு. அப்ப சதீஷ் அவர்கள் யோகானந்தர் கிட்ட, நீ கும்பிடுற இந்த காளி தேவி மேலாம் எனக்கு நம்பிக்கை இல்லை, ஆனா இன்னைக்கு மதிய உணவுக்கு லஞ்சுக்கு நீ தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லுவாரு. யோகானந்தர் கோயிலுக்குள்ள சுவாமியோட சன்னிதானத்துக்கு முன்னாடி நிறைய தூண்கள் இருக்கும். காலையில 7 மணி அளவுல தியானம் பண்றதுக்கு ஆரம்பிப்பாரு. கடும் வெயிலா இருக்கும் அந்த காலையில டைம்லயே. தியானம் தொடங்கின சில நேரத்திலேயே இறை உணர்வுல மூழ்கிடுவார் யோகானந்தர். காளி தேவியோட அவரோட மனம் ஒன்றிய அந்த நிலையில யோகானந்தர் பிரார்த்திப்பாரு. கல்லாக மௌனமாக இருக்கும் தாயே, உன்னுடைய அன்பு பக்தர் ராமகிருஷ்ணர் பிரார்த்தனை செய்யும் போது நீ செவிமடுத்து அவரோட பிரார்த்தனைக்கு இறங்கி காட்சி அளிச்ச மாதிரியே இந்த பிள்ளை நான் அழுது புலம்புறேனே, ஏன் அதை செவிமடுத்து கேட்க மாட்டேங்கிற அப்படின்னு கேட்பாரு. அவருக்குள்ள ஒரு தெய்வீக அமைதி பிறக்கும். இருந்தாலும் 5 மணி நேரம் ஆயிருக்கும் தியானத்துல. காளி தேவி கிட்ட இருந்து எந்த பதிலும் வரல அப்படின்னு யோகானந்தர் மன தளர்வோடு இருப்பார். யோகானந்தர் எழுதுறாரு, சில சமயத்துல நம்மளோட பிரார்த்தனைகள் நிறைவேறத்துக்கு தாமதமாச்சுன்னா அது கடவுளோட சோதனை தான். ஆனா எந்த பக்தன் உறுதியா இருக்கானோ, அவன் கடவுளை எந்த ரூபத்துல பிரியமா அழைக்கிறானோ அந்த ரூபத்துல கடவுள் கண்டிப்பா காட்சி அளிப்பாரு அப்படின்னு சொல்றாரு. இறைப்பற்றுள்ள ஒரு கிறிஸ்துவர் இயேசுவ கடவுளா காண்பார். ஒரு ஹிந்து கிருஷ்ணராகவோ காளிதேவியாகவோ கடவுளை பார்ப்பாங்க. விருப்பம் இல்லாம யோகானந்தர் கண்ணை திறந்து பார்ப்பாரு. அப்ப மத்தியான நேரத்துல கோயில் வளாகம் மூடுற அந்த வழக்கத்தினால புரோகிதர் வந்து கோயில் கதவுகளை மூடிட்டு இருப்பாரு. யோகானந்தர் அவர் தியானம் செஞ்ச இடத்துல இருந்து எழுந்திருச்சு கொஞ்சம் பக்கத்துல போவாரு. இப்ப கருங்கல்ல கால் பட்ட உடனே கால் பாதங்கள்லாம் அப்படி கொதிக்கும் வெயில்னால. மௌனமா யோகானந்தர் சொல்வாரு, தாயே பராசக்தி, நீ எனக்கு தரிசனம் கொடுக்கல, இப்ப கோயில் கதவுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்ட. என் அக்காவோட கணவருக்காக இன்னைக்கு உனக்கு விசேஷ பிரார்த்தனை செய்யணும் தானே நான் இங்க வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே காளிகாம்பாள் இவருடைய பிரார்த்தனையை ஏத்துக்கிட்டவாறு முதல்ல ஒரு குளிர்ந்த அலை, ஒரு கோல்டு வேவ் முதுகிலையும் காலுக்கு அடியிலையும் போய் கருங்கல் சூட்டுல குதிச்சிட்டு இருந்த அவர் பாதத்துக்கு குளிர்ச்சி ஊட்டும். அப்புறம் கோயில் மட்டும் ஜூம் அவுட் பண்ண மாதிரி பெருசாகும். மெதுவா கோயிலோட கதவு திறந்து காளி தேவியோட உருவத்தை பாக்குறாரு. கற் சிலையா இருந்த அன்னை கொஞ்சம் கொஞ்சமா உயிர் பெற்று லேசாக சிரிக்கிறாங்க. அந்த புன்னகையுடன் யோகானந்தரை வாழ்த்துற மாதிரி தலையசைக்கிறாங்க. யோகானந்தர் வர்ணிக்க முடியாத ஆனந்தத்துல அவர் உடல் அப்படியே புல்லரிக்குது. ஊசி போட்டு ரத்தத்தை எடுக்கிற மாதிரி அவருடைய நுரையீரல்ல இருந்து மூச்சு அப்படியே வெளியில இழுக்கப்பட்டுச்சு. அவருடைய உடல் ஆடாமல் அசையாமல் அப்படியே நின்றுட்டு இருந்துச்சு. ஆனா முழு உணர்ச்சியோட இருந்துச்சு. அப்ப அவரோட உணர்வு நிலை ஒரு பரவச நிலைக்கு விரிய தொடங்குச்சு. Expansion of consciousness. அவருடைய இடப்பக்கத்துல கங்கை நதியில பல மைல்கள் வரை அவரால் தெளிவா பார்க்க முடிஞ்சுது. கோயிலையும் தாண்டி என்ன நடக்குது, அதையும் தாண்டி அந்த ஊரு தட்சிணேஸ்வரியும் அதோட சுற்றுப்புறத்தையும் அவரால் ஃபுல்லா பார்க்க முடிஞ்சுது. எல்லா கட்டிடங்கள், சுவர்கள் இதெல்லாம் கண்ணாடி மாதிரி டிரான்ஸ்பரண்டா தெரிஞ்சுது. ரொம்ப தொலைவில் நடக்கக்கூடிய மக்களை கூட இவரால் தெளிவாக பார்க்க முடிஞ்சுது. இவருடைய உடல்ல மூச்சு போயிட்டு வர்றது நிறுத்தப்பட்டிருந்தாலும் அவரால் கை கால் எல்லாமே நல்லா அசைக்க முடிஞ்சுது. பல நிமிடங்களுக்கு அவர் கண்களை மூடுறாரு, திறக்கிறாரு, மூடுறாரு, திறக்கிறாரு, இப்படியே டெஸ்ட் பண்ணி பார்க்குறாரு. அவர் கண்ணை திறந்து வச்சிருந்தாலும் சரி, மூடி வச்சிருந்தாலும் சரி, இந்த தட்சிணேஸ்வரத்துல நடந்த எல்லா காட்சிகளுமே அவரால் பார்க்க முடிஞ்சுது. அதாவது அவருடைய கண் அப்படிங்கிற புலன் சென்ஸ் வழியா அவர் இந்த காட்சியெல்லாம் பார்க்கல, உணர்வு நிலையிலிருந்து கான்சியஸ்னஸ்ல இருந்து பார்க்குறாரு. ஞான பார்வை அப்படிங்கிறாரு இதுக்கு. எக்ஸ்ரே மாதிரி எல்லாத்தையும் துளைத்து பார்க்கக்கூடிய திறன் பெற்றது இந்த ஞான பார்வை. இந்த ஞான கண்ணுக்கு ஒரு சுற்றளவே கிடையாதான். இவ்வளவுதான் பார்க்க முடியும் அப்படின்ற எந்த எல்லையுமே அதுக்கு இல்லை. அந்த இடத்துல நின்று புதுமையா யோகானந்தர் ஒண்ணு உணர்றாரு. என்னன்னா, நிலையில்லாத உண்மையில கனவு போல இருக்கக்கூடிய இந்த உலகத்துல மூழ்கி மனிதன் எப்ப வாழ்க்கையை வீணடிக்கிறத தவிர்க்க ஆரம்பிக்கிறானோ அந்த மாத்திரத்துல ஆதி அந்தம் இல்லாத ஆதிகத்தின் பரம்பரை உரிமையை மறுபடியும் பெறுகிறான். அதாவது நம்மளாம் கடவுளோட பரம்பரையில வந்தவங்க. அந்த பரம்பரையோட உரிமையை நம்ம திரும்ப பெறுகிறோம். எப்போனா இந்த மாய உலகத்துல இருந்து வெளியில வந்து மற்ற செயல்களெல்லாம் செஞ்சுட்டு வாழ்க்கையை வீணடிக்கிறத நிறுத்தும் போது. யோகானந்தர் சொல்றாரு, தக்ஷிணேஸ்வர் காளி கோயில்ல அவருக்கு ஏற்பட்ட அந்த அனுபவத்துல கோயிலும் காளிகாம்பாள் தேவியோட உருவம் மட்டும்தான் பெருசா ஜூம் அவுட் பண்ண மாதிரி தெரிஞ்சுதான், மற்றது எல்லாமே அது இருக்கக்கூடிய அதே அளவுல அதே சைஸ்ல தான் இருந்துச்சாம். இருந்தாலும் அந்த மற்ற பொருட்கள் எல்லாமே கூட வெள்ளை கலர், நீல கலர், அப்படி வானவல் கலர்ல எல்லாத்துலயும் ஒளியாக ஒளிர்ந்துச்சாம். இந்த நிலையில தொடர்ந்து யோகானந்தர் பரிசோதிக்கிறாரு. அடுத்ததாக சில அடிகள் எடுத்து வைக்கிறாரு, நடக்க முடியுதான்னு பார்க்கலான்னு. அந்த பரவச நிலையோட தொடர்பை துண்டிக்கப்படாத வகையில மெதுவா சில அடிகள் எடுத்து வைக்கிறாரு. அப்ப கோயில் சுவருக்கு வெளிப்புறத்துல உட்கார்ந்துட்டு இருக்கும் அவருடைய அக்காவின் கணவர் சதீஷை பாக்குறாரு. சதீஷ் அவர்கள் இப்ப என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க சிந்தனையில என்ன ஓடிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறது இவருக்கு தெளிவா புரியுது. மீண்டும் காளிகாதேவி கிட்ட வேண்டுறாரு, அன்னை பராசக்தியே, என் அக்காவின் கணவரை ஆன்மீக வழியில திருப்ப மாட்டியா அப்படின்னு கேட்ட உடனே இவ்வளோ நேரம் மௌனமா இருந்த அந்த காளிகாதேவியோட உருவம் கடைசியா பேசுறாங்க. உன் விருப்பம் நிறைவேற்றப்படும், thy wish is granted அப்படின்னு சொல்றாங்க. மகிழ்ச்சியோடு யோகானந்தர் அவங்க அக்கா கணவரை பாக்குறாங்க. அதாவது சுவருக்கு அந்த சைட் வெளிப்புறம் உட்கார்ந்துருக்கக்கூடிய சதீஷ் அவர்களை பாக்குறாங்க. திடீர்னு எதையோ உணர்ந்தது போல தரையில உட்கார்ந்துட்டு இருந்த அவரு ரொம்ப ஆத்திரத்தோட எழுந்திருக்கிறாரு. யோகானந்தரை நோக்கி வேக வேகமா வராரு. அப்ப ஒரு நொடியில யோகானந்தர் இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்த காட்சியெல்லாம் மறைஞ்சு போயிடுது. காளி தேவியோட ரூபமும் மறைஞ்சிடுது. அவருடைய உணர்வு நிலை பழையபடி சாதாரணமான உணர்வு நிலைக்கு வந்துடுது. மறுபடியும் கால் பாதங்கள் கொதிக்குது வெயிலுக்கு, சூடு தாங்காம நிழலை தேடி குதிச்சு ஓடுறாரு. அப்ப கடிகாரத்தை பார்த்த போது சுமார் ஒரு மணி நேரத்துக்கு யோகானந்தருக்கு இந்த காட்சி தெரிஞ்சிருக்கு. இப்ப வேகமா வந்து சதீஷ் அவர்கள் யோகானந்தரை பார்த்து கேக்குறாரு, மணிக்கணக்குல உட்கார்ந்து நீ பாட்டுக்கு தியானம் செஞ்சுக்கிட்டு இருக்க, நம் சாப்பாடு எங்கே? கோயிலும் மூடிட்டாங்க. காலையில வந்த உடனே கோயில் அதிகாரிகள்கிட்ட சொன்னாதான் அவங்க நமக்கு சாப்பாடு எடுத்து வைப்பாங்க. நீ அதை சொல்றதுக்கும் தவறிட்ட, இப்ப சாப்பாடுக்கு என்ன பண்றது அப்படின்னு கேக்குறாரு. யோகானந்தர் இத்தனை நேரமா அவர் இருந்த அந்த பரவச நிலையிலே ஒன்னும் இருக்காரு. அன்னை பராசக்தி நமக்கு உணவளிப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. முன் ஏற்பாடு எதுவுமே பண்ணாம உன்னோட பராசக்தி உணவளிக்கிறாங்களான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு சதீஷ் அவர்கள். அவர் அந்த வார்த்தையை சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே கோயில் புரோகிதர் ஒருத்தர் யோகானந்தரை நோக்கி வராரு. மகனே, நீ தியானத்துல உட்கார்ந்திருக்கும் போது நான் பார்த்தேன், உன் முகத்துல வந்து ஒரு திவ்ய தேஜஸ் தெரிஞ்சுது. காலையிலேயே நீங்க உங்க குடும்பத்தோட வந்ததை நான் பார்த்தேன். அதனால உங்களுக்கு வேண்டிய அளவு மதிய உணவை நான் தனியாக எடுத்து வைக்க சொன்னேன். பொதுவா முன்னாடியே பதிவிடாதவங்களுக்கு இந்த மாதிரி உணவு கொடுப்பது கோயிலோட சட்டத்துக்கு எதிரானது. ஆனா உன் விஷயத்துல நான் அந்த ரூல்ஸை ரிலாக்ஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. யோகானந்தர் அவருக்கு நன்றி கூறி சதீஷ் அவர்களை பாக்குறாங்க. இது கேட்ட உடனே சதீஷ் அவர்களோட மனதுல ஒரு பெரும் மாற்றத்தை உணர்றாரு. அதை தொடர்ந்து பிரமாதமான விருந்து சாப்பிட்றாங்க. இந்த அனுபவத்துக்கு அப்புறமா சதீஷ் அவர்கள் மனம் திருந்தி கடுமையான அன்னையோட பக்தனா மாறி பல வருடங்களுக்கு அப்புறமா யோகானந்தர் அவரை சந்திக்கும் போது அம்பாளோட தரிசனமும் பெற்று ஆன்மீகத்துல மிக உயர்ந்த நிலையில இருக்கிறத யோகானந்தர் பார்க்குறாரு. இன்னைக்கு அக்டோபர் 1ஆம் தேதி காலை 11:11க்கு நம்ம கண்ணுக்கு தெரியாத வகையில ஆனா ஆழ்ந்த அமைதியில இருந்தோம்னா நம்ம உணர்வால உணரக்கூடிய ஒரு மாபெரும் செயல் தக்ஷிணேஸ்வர் காளி கோயில்ல நடக்க இருக்குது. உயர் தெய்வங்கள்னால சூக்ஷ்ம ரூபத்துல நடக்க போற இந்த நிகழ்வை வீட்டுல அமர்ந்தபடி நம்ம அமைதியா தியானத்துல இருந்தோம் அப்படின்னா அந்த உணர்வு அலைகளை நம்மளால உணர முடியும். அந்த மாபெரும் நிகழ்வு என்ன அப்படிங்கிறத விளக்குறதுக்காக லிங்க்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், தவறாம பாருங்க. வாய்ப்பு கிடைக்கும் போது அனைவரும் தக்ஷிணேஸ்வரத்துக்கு சென்று நேரடியாக எல்லா சக்திகளோட உணர்வு அலைகளை பெற்று மேன்மை அடையணும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட தொடர்ந்து பயணிக்கலாம். இயற்கையை தேடி நம் பயணங்கள் அனைத்தும் இனிதாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.